எல்லா லக்கேஜும் ஏற்றியாச்சா? எல்லாம் கரெக்டாக ஏற்றிட்டீங்களே? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ரெண்டு இடத்துக்கு ஏற்றிட்டீங்களே?
இதெல்லாம் கரெக்டாக ஏற்றியாச்சுடா, ஒன்றும் கவலை இல்லை.
நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான்டா இருக்கு, வேற எதுவுமே இல்லை. நீ எல்லாம் ஏத்தியாச்சு. கேபும் வந்துடுச்சு. கேப்ல சூட்கேஸ்லாம் ஏத்திட்டேன். இப்போ நம்ம தான் கிளம்பணும், ஓகேவா?
ஓகேடா.
சரி, ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது நீ பாதியிலே இறங்கிட்டே, என்ன கதை? என்ன விஷயம்? எங்க மட்டும் வீட்டுக்கு போக சொல்லிட்டு நீ பாதியிலே இறங்கிட்ட?
இல்லடா, ஒரு சின்ன ஷாப்பிங் இருந்துச்சு, அதான்.
ஷாப்பிங்கா? எதுக்குடா? எல்லாமே தான் வாங்கி போனா, வாங்கிட்டு போய் இப்போ தான் ஆகுது. நம்ம எதுக்குடா வாங்கிட்டு போனோம்? ஏன் ஷாப்பிங்க?
ஷாப்பிங்கே அவளுக்கு தான்.
அவளுக்கா? ஏன்?
இது வரைக்கும் நான் வாங்கி கொடுத்த எந்த கிஃப்ட்டும் அவ கையில கிடைக்கல. அவ பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பத்தாததுக்கு அப்படி கிடைக்கிற கிஃப்டை மேடமும் அக்செப்ட் பண்ணிக்கல. ஆக மொத்தத்துல இங்க இருந்து நான் வாங்கி அனுப்பிச்ச எதுவுமே அவ யூஸ் பண்ணல. அதனால அவளுக்காக அவளுக்காக மட்டும் இப்ப கிளம்பும்போது அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் எப்படி அவ ஒவ்வொருத்தருக்கும் தேடி தேடி பார்த்து பார்த்து எடுத்தாலோ அது மாதிரி அவளை பத்தி யோசிச்சு அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு தேவையான மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன்டா அவளுக்காகன்ட்டு. இது அவ ஏத்துப்பாளா ஏத்துக்க மாட்டாளா எனக்கு தெரியாது. ஆனா இது அவளுக்கான பொருள் எப்பவுமே என்கிட்ட இருக்கும். என்னைக்கு அவளுக்கு ஏத்துக்கணும்னு தோணுதோ ஏத்துக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் வாங்கினேன். அப்புறம் அவளுக்கு பிடிச்ச அந்த ஸ்வீட் அண்ட் சால்ட் பாதாம் வாங்கினேன். அஃப்கோர்ஸ் அவ நிறைய தான் வாங்கிட்டு போயிருக்கா. ஆனா அது அவ தானே வாங்கிட்டு போனா. அவளுக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரு விஷயம் கூட நம்ம கிட்ட சொல்லாம தானே இருந்தா. இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நான் வாங்கி தரலைன்னா எப்படி? அதனால அதை என் கையால வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக வாங்கியிருக்கேன்.
சரிடா, ஸ்வீட் அண்ட் சால்ட் ஓகே. அதுக்கு எதுக்கு சாதா ஆல்மண்ட் வாங்கினா?
அவங்க தான் என்ன சமைச்சு தர சொன்னாங்கல்ல, அவளே ஆசைப்பட்டு கேட்டது அதை நான் சமைச்சு தரணும்ட்டு. அதை கத்துட்டு வந்து சமைக்க சொன்னால அதை நான் கத்துக்கிட்டேன். அப்ப அந்த சமைச்சு தரத்துக்கு பாதாம் வேணும்ல, அதனால அந்த பாதாம் இங்க இருந்தே வாங்கிட்டேன். அதை அவளுக்கு அங்க போய் சமைச்சு தருவேன்.
பாரா, பொண்டாட்டிக்காக சமைக்க கூட கத்துக்கிட்டீங்க அந்த ஒரு விஷயத்த. பரவாயில்ல சார், நடத்துங்க நடத்துங்க.
சரி, பொண்டாட்டிக்கு தரும்போது ரெண்டு மூணு பீஸ் எங்களுக்கும் தருவீங்களா?
ஏன்னா ரெண்டு பேரும் ஓட்டுறீங்களா? பிச்சுடுவேன் பிச்சு.
தருவேன்னு சொல்லலடா நீ. நடத்து நடத்து.
வேண்டாம்டா, வெறுப்பு ஏத்தாதீங்க. ஆல்ரெடி நான் படபடன்னு இருக்கேன், இதுல நீங்க வேற.
படபடப்பா இருக்கியா? ஏன்டா?
தெரியலடா, ஃபிளைட் டைம் நெருங்க நெருங்க ஒரு மாதிரி பயமும் பதட்டமும் அதிகமா இருக்கு. என்னன்னு சொல்ல தெரியல.
சரிடா, அதான் நாமளே கிளம்புறோம், அப்படின்னு பதட்டம். வா போலாம்.
இல்லடா, ரொம்ப பயமா இருக்கு.
ஆடா வா, எது வந்தாலும் பாத்துக்கலாம் வா.
டேய் யார்ரா நீ? அங்கதான் கிளம்பிட்டு இருந்த, இப்ப சென்னையும் வந்து இறங்கிட்டோம், இன்னமும் அப்படியே இருக்க. தயவு செஞ்சு மாறுடா.
டேய் வீடு கிட்ட வர வர எனக்கு பயம் தாண்டா அதிகமாகுது. அவன் என்கிட்ட பேச மாட்டாளோ பேச மாட்டாளோன்ற எண்ணம் தாண்டா அதிகமா இருக்கு. என்னடா பண்ண சொல்ற?
லூசாடா நீ? அவன் ஏன்டா நம்ம கூட பேசாம போப் போறா? ஏன் இப்ப முட்டாள்தனமாலாம் யோசிக்கிறேன்னு புரியல.
நீங்க என்கிட்ட போய் சொல்றீங்கன்னு தெரியும். அவ உங்ககிட்டயும் பேசல, எனக்கு அது நல்லா தெரியுது. உங்ககிட்ட பேசுறவங்க ஏன் என்கிட்ட பேசாம போறா? எனக்கு என்ன ஒர்க் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுவா. அட்லீஸ்ட் எனக்கு மெசேஜ் பண்ணிருப்பாள். எதுவுமே பண்ணலைன்னா அவ யார்கிட்டயும் பேசலன்றது தான் அர்த்தம். அவ தள்ளி இருக்கும்போது இப்ப என் கூட பேசாம இருந்தது கூட நான் ஏதாவது ஒரு காரணம் யோசிச்சு என்னை சமாதானப்படுத்திப்பேன். அப்படிதான் படுத்திக்கிட்டேன். ஏன்னா இங்க வரணுன்ற விஷயம் தான் எனக்கு முன்னுரிமையா இருந்ததுனால நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அவ வாய்ஸ் நோட் பழசு அமிச்சிருந்தாலும் அதை கேட்டு கேட்டு அதை இப்போ அமிச்ச மாதிரி நான் கற்பனை பண்ணி ஏதோ என் வேலையை முடிச்சிட்டேன். ஆனா இந்த நிமிஷம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவன் என்கிட்ட பேசலைன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுடா. அவன் நேர்ல இருந்து என்னை ஒதுக்கி வச்சானா என்னால் சத்தியமா முடியாது. உனக்கு என்னை பத்தி தெரியும். அவ தள்ளி இருக்கும்போது பேசாம இருந்தாலும் அது வேற விஷயம். ஆனா பக்கத்துல இருந்து என் கூட பேசலைன்னா என் நிலைமையை யோசிச்சு பத்தியா? அவ சொன்ன ஒவ்வொரு நிமிஷமும் இப்ப என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அது கேட்க கேட்க எனக்கு இன்னும் பயமா இருக்கு. அவ என்கிட்ட பேச மாட்டா பேச மாட்டான்றதை என் உள்ளுணர்வு அதிகமா சொல்லுது. சத்தியமா சொல்றேன்டா, அவ என்னை ஒதுக்கி வச்சா என்னால் தாங்கிக்க முடியாதுடா. நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது.
தேவையில்லாம யோசிக்காத, அதெல்லாம் ஒண்ணு இல்லை. வந்துட்டோம்ல, இரு நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரேன். கேப் பிடிச்சிட்டு போலாம், அவ்வளவுதான். புரியுதா? கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டா என்னன்னு தெரிய போகுது. நம்மளே இங்க இருக்கோம், அப்புறம் என்ன பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். வீட்டுல யாருங்க? இங்க ரெண்டு கெஸ்ட் வந்திருக்கோம்.
இதோ கொஞ்சம் நில்லுங்க, வந்துடுறேன்.
தியாடா பெத்த புள்ள குரல் தெரியல. இதே அவங்க பொண்ணு கூப்பிட்டுட்டு இருக்கணுமே, உடனே கண்டுபிடிச்சிருப்பாங்கடா. பொண்ணு குரல் கூட கொடுக்கானடா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்தா கூட அவங்க பொண்ணு சவுண்டுன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்கடா. இவங்களுக்கு புள்ள பாசமே இல்லடா, வெறும் பொண்ணு பாசம் தான். கடமைக்கு தான்டா நான் பிள்ளையா இருக்கேன். ஏங்க எங்களுக்கு நேரம் ஆகுது, வரீங்களா இல்லையா?
இதோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க, இருங்க.
எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுங்க.
யாருங்க நீங்க?
என்னம்மா எங்களை பார்த்து இப்படி ஷாக் ஆயிருக்க, எங்களுக்கு புரியல.
என்னடா சொல்லாம கொள்ளாம இப்ப திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க, என்னடா விஷயம்?
ஒன்றும் இல்லான்ட்டு சும்மா உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான்.
ஏய், நிஜமா உண்மையை சொல்லுங்கடா, எதனால வந்திருக்கீங்க?
அம்மா நிஜமாவேம்மா ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தாம்மா வந்தோம்.
நேத்து ஃபோன் பண்ணினேடா, நேத்து கூட ஒண்ணுமே சொல்லலையேடா.
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றோம்ல, அப்புறம் எப்படிம்மா? நார்மலா தான் வந்தோம், நார்மலா இருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா. ஈ எங்கம்மா என் தங்கச்சி ஆளே காணோம்.
இது எங்கடா இங்கே இருக்கு, திருப்பி நேர்ந்து விட்ட கோழி மாதிரி ஹாஸ்பிட்டலே கெதின்னு இருக்குடா. அதுக்கு என்ன பிரச்சனை தெரியல, அது என்ன நினைச்சுன்னு இருக்கணும் தெரியல. இந்த வாட்டி சுத்தமா வாயை திறக்கலடா, எப்படி கேட்டு பார்த்தாலும் வாயை திறக்கல. அதை என்னன்னு சொல்றது, அவ அவளாவே இல்லடா. இன்னும் ஒண்ணு சொல்ற, உங்க அப்பா கிட்ட சுத்தமா பேச மாட்டேங்குதுடா, ஏன்னே தெரியல.
ஏன் ஆண்டி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு புரியல. என்னாச்சு என் பொண்டாட்டிக்கு?
வீரா, என்ன தப்பா நினைக்காத, தயவு செஞ்சு இந்த வார்த்தைய இந்த வீட்டுங்கள்ல மறந்துரு. கொஞ்ச நாளைக்கு நிஜமாவே சொல்ற, இந்த வீட்டுங்கள்ல அந்த வார்த்தையை மறந்துரு. அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லது. நிஜமாவே என்ன தப்பா நினைக்காத. உங்க அம்மா தான் இருந்தாலும் அதனால கஷ்டப்பட போறது என் பொண்ணு தான். என் பொண்ணுக்கு தான்ப்பா பிரச்சனை வரும். அதனால இந்த வார்த்தையை மறந்துருப்பா. உனக்கு ஒன்றும் நடக்காது. நடக்கிறதுல என் பொண்ணுக்கு தான்ப்பா நடக்கும். வேண்டாம்ப்பா, என் பொண்ணு பட்ட கஷ்டம் போதும். வேண்டாம்ப்பா, அந்த வார்த்தையை மறந்துருப்பா கொஞ்ச நாளைக்கு, ப்ளீஸ்ப்பா.
ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்க?
புரிஞ்சுக்கோய, இதை நான் சொன்னா நல்லா இருக்காது. என் பொண்ணு சொன்னாதான் நல்லா இருக்கும். அவளே உனக்கு ஒரு நாள் சொல்லுவா. அது வரைக்கும் தயவு செஞ்சு அந்த வார்த்தை வேண்டாம். என்ன என்ன தப்பா நினைக்காத வீரா.
சரி, உங்க கதையை விடுங்க. உங்க சண்டையை அப்புறம் பாத்துக்கலாம். என்னதாம்மா ஆச்சு? என்னதான் பிரச்சனை அவளுக்கு? என்னம்மா அவளுக்கு?
அங்கிருந்து வந்து சந்தோஷமா தாண்டா இருந்தா, ஜாலியா தான் பேசினா. உடனே வேலைக்கு கிளம்புனா. நைட்டு வந்தா தூங்கிட்டாளா டயர்ட்ல. மறுநாள் அங்கிருந்து கிளம்பி போனோம்டா. சந்தோஷமா தாண்டா பேசின்னு வந்தா. அவங்க அப்பா மாமா எல்லாரு கூடயும் வந்தாங்களா ரெண்டு பேர். வச்சு செஞ்சு அமிச்சாங்க. குழந்தை மூஞ்சே மாறிடுச்சு. குழந்தை அவ்வளவுதான், திருப்பி டல் ஆயிடுச்சு.
ஏன் ஆண்டி அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அப்போ ஃபோனில் நான் கேட்டுட்டு இருந்தேன் எல்லாத்தையும். நான் தான் சொன்னாங்க என்ன நடக்குதுன்னு நான் கேட்கணும், நீ கால் கட் பண்ணாமல் எடுத்துட்டு போகணும் நான் தான் சொன்னேன். அதனால அவங்க என்னென்ன பேசினாங்க, எப்படி எப்படி பேசினாங்க எல்லாமே தெரியும். ஆனால் அப்போ கூட நார்மலாக தானே ஆண்டி இருந்தா. அவள் அதை பெருசாக எடுத்துக்கலையா ஆண்டி?
ஆமாம்ப்பா, அந்த நிமிஷம் தான் அது ஃபீல் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அதை மறந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போயிடுச்சு. போயிட்டு வந்து அது அதோட அது மறந்துச்சு. அது மட்டும் ஜாலியாக விளையாடிக்கிட்டு அவங்க அப்பா கூட அட்டகாசம் பண்ணிக்கிட்டு அப்படிதான் இருந்துச்சு. எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு பொருளை கொடுத்துட்டு சந்தோஷமா தான் இருந்தா. சந்தோஷமா இருந்தா சொல்றதா ரொம்ப சந்தோஷமா இருந்தாப்பா. அப்பா அவன் பொண்ணும் பண்ண சேட்டைக்கே அளவில்லை, என்னை வச்சு செஞ்சாங்க. அந்த அளவுக்குல தான் இருந்தா. அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்த பொண்ணு தான். நானும் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்கப்புறம் உங்க சொந்தக்காரங்களோட அந்த கல்யாணத்துக்கு தான் போறதா இருந்துச்சு. அவளுக்கு லீவ் இல்லை, அதனால வரமாட்டேன் அப்படின்னு அவ சொல்லிட்டா. சரி, இவளை எப்படி ஒரு வாரம் தனியா விடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என் பொண்ணு வரலைன்னா நான் என் பொண்ணு கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அப்பாவும் பொண்ணும் தான் இருந்தாங்க. அப்ப கூட ஒண்ணும் இல்லை, ஜாலியா தான் இருந்தாங்க. நாங்க எல்லாரும் தான் போயிட்டோம். ஆனா அந்த கல்யாணத்துக்கு வராதவங்க யாருன்னா உங்க அம்மா, உங்க மாமா, உங்க மாமி, அவங்க பொண்ணு. இவங்க யாரும் வரலப்பா. இவங்க எல்லாம் அந்த ரிசப்ஷனுக்கு முன்னாள் நலங்குக்கு சாயந்தரம் தான் வந்தாங்க. எங்க வீட்டுக்காரே இவ காலையிலேயே அனுப்பிச்சிட்டா. அவர் இருக்கிறதா சொல்லியிருக்காரு, கல்யாணம் ஒன்றும் தேவையில்லைம்மா, நான் வேணா கல்யாணத்துக்கு மட்டும் காலைல போயிட்டு வந்தா சொல்லியிருக்காரு. இவ தான் வேண்டாம் போயிட்டு வாங்கப்பா, ஏன்னா அவரும் உங்க அப்பாவும் ஃப்ரெண்டுன்றதுனால அமுச்சு வச்சுட்டா.
அனுப்பிச்சிட்டு, அம்மா அப்பா கிளம்பிட்டார், அப்பா வந்துருவாரு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணான். அவ்வளோதான். அதுக்கப்புறத்துல இருந்து அவகிட்ட மெசேஜோ காலோ எதுவுமே இல்லை. நான் எத்தனை கால் போட்டேன் எடுக்கவே இல்லை. எத்தனை மெசேஜ் பண்ணா ஒன்றுத்துக்கும் அவ பார்த்த மாதிரியும் தெரியல. அதுக்கப்புறம் பண்ணா ரிசப்ஷன் அன்னைக்கு காலையில பண்ற ஃபோன் சுவிட்ச் ஆஃப். எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அங்கேருந்து என்னால் கிளம்பவும் முடியல அந்த நிமிஷம். என்னன்னு சொல்லிட்டு கிளம்புறது. அப்புறம் லாவண்யாக்கு ஃபோன் பண்ணேன். லாவண்யாவும் வேலைக்கு அவ போகல, அவ ஏதோ ஃபங்க்ஷன் அதனால அவள் லீவுன்னு சொன்னான். ஆனா அவள் வேலைக்கு வரல அப்படின்றது பிரகதி சொன்னதா அவ சொன்னான். எனக்கு இன்னும் பயமாயிடுச்சு. அப்புறம் லாவண்யாட்ட தான் நான் சொன்னேன், அவள் ஃபோன் எடுக்கல, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, நீ போய் பாரு வீட்டுல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். லாவண்யா வந்து பார்த்து ஒன்றும் இல்லை ஆண்டி, அவள் நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொன்னா. ஃபோன் ஆஃப் ஆயிட்டு இருக்கா ஆண்டி, அது எங்கன்னே தெரியல, இப்பதான் தேடி கண்டுபிடிச்சி சார்ஜ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா ஒரு வார்த்தை கூட அவ என்கிட்ட பேசல. எனக்கு அது இன்னும் குழப்பமாயிடுச்சு, இவ ஏன் பேச மாட்றா அப்படின்ட்டு. ஃபோனும் வந்து இவ பேசல. ஆனா லாவண்யா தான் கூடவே இருந்திருக்கா. ஆண்டி நான் இங்கே தான் தங்குறேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா அவ. ஆனா நிஜமா எனக்கு அந்த பயம் போல. எனக்கு என்னவோ தப்பா நடந்திருக்குன்னு தெரிஞ்சு நாங்க கல்யாணம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் கிளம்பி வந்துட்டோம். வந்து பார்த்தா ஜுரம்னா ஜுரம், அப்படி ஒரு ஜுரம் அவளுக்கு. அவ நிக்கவே தெம்பு இல்லாத அளவுக்கு தான் இருந்தா. எங்களுக்கு நிஜமாவே என்னன்னு சொல்ல தெரியல. அவ அவளை பார்க்கவே அவ அவளா இல்லை அந்த நிமிஷம். உம் விழ போறவள உங்க அப்பா தூக்க போறாரு, கத்துறா கத்துறா, தொடாதீங்க தொடாதீங்கன்னு கத்துற கத்து இருந்துச்சே. ஒரு என்ன சொல்றது, அத பார்க்கவே எங்களுக்கு பயமா இருந்துச்சு. உங்க அப்பாவுமே பயந்துட்டாருடா. அப்புறம் சரிம்மா நான் தொடல தொடல உன்னை உட்கார வச்சுட்டு நான் நகர்ந்துடுறேன் நகர்ந்துடுறேன்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டாரு. அதே மாதிரி அந்த நிமிஷம் உங்க யாருக்கும் தெரியக்கூடாது ஜுரம் வந்ததுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டான். அதனால எனக்கு, லாவண்யாக்கு, உங்க அப்பாவுக்கு மூணு பேருக்கு மட்டும் தான் தெரியும் அவளுக்கு ஜுரம் வந்ததுன்னு. வேற யாருக்கும், தாத்தாவுக்கோ அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கோ வேற யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படி தெரியக்கூடாதுன்னு நினைச்சாலும் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் உங்க அப்பா தள்ளியே நிக்க ஆரம்பிச்சாரு, அவ பார்த்து பயப்படுறாளே அப்படி சொல்லிட்டு. உங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க பொண்ணு ஏன் இப்படி பயப்படுதுன்னு அவருக்கு என்ன சொல்றது, அவகிட்ட பேசணும் போலவும் இருக்கு, அவகிட்ட போனா அப்படி அழுறாளேன்னு பயப்படுறாரு. அப்புறம் உங்க அப்பா வந்து தள்ளி நின்று உங்ககிட்ட பேசிக்கலாமாம்மா, இப்போ உடம்பு எப்படிமா இருக்கு, மாத்திரை போட்டியாம்மா, ஏதாவது குடிக்கிறியாம்மா, ஏதாவது வேணுமாம்மா அப்படின்னு கேட்பாரு. ஆனா அவ பதில் வந்து குனிஞ்சிட்டே சொல்ற தவிர உங்க அப்பா மூஞ்ச பார்க்கவே இல்லடா. இன்னி வரைக்கும் உங்க அப்பா மூஞ்ச பார்த்து அவ பேச மாட்றா. ஏன்னு எங்களுக்கு தெரியல, ஏன்னு எங்களுக்கு சத்தியமா புரியல. சரி எனக்கு பயம் வந்துடுச்சு, குழந்தை நடுராத்திரிலாம் வராளே, ஏதாவது காத்து கருப்பு இதுவா இருக்குமோ சொல்லிட்டு மந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு கூட்டு போயிட்டு மந்திரிச்சு கூட்டு வந்தேன். மந்திரிச்சு கூட்டு வந்து ஜுரம் விட்டுருச்சு. ஆனாலும் அவ அந்த குணம் அந்த இது எதுவுமே மாறல.
ஆனா நிஜமாவே அவ அவளா இல்லடா, அவ்வளவுதான்டா நான் சொல்லுவேன்.
ஆமா, ஏதாவது கேட்டு பார்த்தீங்களாம்மா அவகிட்ட?
அதான் ஆண்டி, ஏதாவது அவளை கேட்டிருக்க வேண்டியதானே, என்ன பிரச்சனை ஏன் ஏதுன்ட்டு.
எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன், எல்லா விதத்துலயும் கேட்டு பார்த்துட்டேன்ப்பா, வாயே திறக்கல, ஒரு விஷயம் கூட வெளியே வரல. ஏன் கையோங்கி கூட பார்த்துட்டேன், ஆஹ் எதுக்குமே அசைக்கல. இதுக்கும் மேல கேட்டீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டா. நான் எங்க போகணுன்னு தெரியாது, எங்கன்னா போயிடுவேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவட்ட எப்படி கேட்கறது தெரியாது, நான் கம்முன்னு விட்டுட்டேன். ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு அவ எங்கன்னா போயிட்டானா நான் என்னப்பா பண்றது? அதே மாதிரி இங்க நடக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாலோ இல்லை உங்ககிட்ட நான் சொன்னாலோ அவளை தான் பண்ணி பண்ண வேற சொல்லிட்டா. உங்களுக்கும் இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டா. எங்களை என்னடா பண்ண சொல்ற, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலடா.
அல்லாடி அடிச்சாலும் கேட்டுருக்க வேண்டியதானம்மா?
கத்தி பார்த்துட்டேன், அழுது பார்த்துட்டேன், கெஞ்சி பார்த்துட்டேன், எல்லா வகையிலும் கேட்டுட்டேன்டா. எந்த வகையிலுமே அவ வாயே திறக்கலடா. இதுக்கும் மேல கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணிப்பேன்னு தெரியாது, எங்கன்னா போயிடுவேன்னு சொல்றவ நான் என்னடா பண்றது? உங்க அப்பா சொல்லிட்டாரு, இத்தோட என் பொண்ணுகிட்ட எதுவுமே கேட்காத, எனக்கு என் பொண்ணு இருந்தா போதும், ஏதாவது கேட்டா அவ ஏதாவது பண்ணிக்கிட்டாலும் எங்கன்னா போயிட்டாலும் அத்தோட அவளைதான் அப்படி சொல்லிட்டாருடா. அதனால நானும் அவகிட்ட கேட்கலடா.
பயமா இருக்குன்னு சொன்னா ஆண்டி என்கிட்ட. ஆனா எனக்கு புரியல ஆண்டி, இப்போ ஏன் அவ இப்படி இருக்கா?
எங்களுக்கும் தான்ப்பா புரியல என்ன கதைன்ட்டு. என்ன பண்ண சொல்ற? நான் இப்படி இருக்கிறது இதெல்லாம் கூட நான் ஏத்துக்கிறேன். ஆனா அவங்க அப்பா கிட்ட ஏன் பேச மாட்றா, அவரை ஏன் பார்க்க மாட்றா, அவரை பார்த்து ஏன் பயப்படுறா? அதுதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. அவளுக்கு என்ன நடந்துச்சு, என்ன நடந்தது, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அவ எங்க போனா? அவ வீட்டுல இல்ல, அது மட்டும் எனக்கு தெரியுது. அவ அந்த ரெண்டு நாள் வீட்டுல இல்ல. இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு தலையே பிச்சுக்குது. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அவ அந்த ரெண்டு நாள் எங்க போனா, எங்க இருந்தா, நிஜமாவே என்ன நடந்துச்சு அவளுக்கு, சத்தியமா எனக்கு புரியல.
என்னம்மா சொல்ற? ரெண்டு நாள் எங்க போனான்னா எனக்கு புரியல.
தெரியலடா. பாலுக்கு வந்து பக்கத்துல கறந்து தான் நமக்கு எடுத்துட்டு வருவாங்க. அவங்க வந்து காலிங் பெல் அடிச்சு அடிச்சு பார்த்துருக்காங்க, திறக்கவே இல்லடா ரெண்டு நாளும் இவ. அதனால வீட்டுல யாரும் இல்லை போல சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்கடா. அவங்க தான் சொன்னாங்க, எங்கக்கா ஊருக்கு போனீங்களா, பாப்பா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா பால் எடுத்துட்டு வந்தா பாப்பாக்கு அதுவே திறக்கல, பாப்பா வீட்டுல இல்லையேக்கா அப்படின்னு சொல்றாங்கடா. ஹாஸ்பிட்டலுக்கும் போல, இவ்வளவு ஜுரத்தோட இருக்கா, ஆனா எங்க போனா என்ன கதை, அது கூட வாயை திறக்க மாட்டாடா. எங்க இருந்தா என்ன நடந்தது, ஒண்ணு ஒரு விஷயம் வாயை திறக்க மாட்டாடா. என்ன என்னடா பண்ண சொல்ற, எனக்கு புரியல. பயமா இருக்குடா, என்ன நடந்திருக்கோன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவகிட்ட கேட்கறதுக்கும் பயமா இருக்கு. எங்கன்னா போயிட்டா என்னடா பண்றது, அப்புறம் எனக்கு பொண்ணு இல்லாம போயிடுவாளே.
அதனால அட்லீஸ்ட் எனக்கு பொண்ணாவது அவ இருக்கட்டும்னு நினச்சிதான்டா அமைதியா இருக்கேன். ஆனா அவ இப்படி இருப்பான்னு நான் யோசிக்கவே இல்லடா. ஒரு மாதிரி இருக்காடா, எனக்கு பயமா இருக்குடா. வேலைக்கு போறா வரா அவ்வளவுதான். இங்க வீட்டுல சாப்பிட்றதே கிடையாது. வரா மூஞ்ச கூட பார்க்க மாட்டாடா. உள்ள போறா கதவு சாத்திக்கிறா. வெளியே வரா ரெடியாகி தான் வரா. அப்படியே பாய் நான் போயிட்டு வரேன் கிளம்பிடுறா. உள்ள வரும்போது நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு உள்ள போய் கதவு சாத்திக்கிறா. வேற ஒரு வார்த்தை பேசுறது இல்லடா. முந்தா நேத்து போனா டியூட்டி இருக்கு டியூட்டி இருக்குன்னு மெசேஜ் மட்டும் தான் அனுப்பிட்டு இருக்கா. ஆளே வரல. அந்த மெசேஜ் கூட லாவண்யா போன்ல இருந்து அனுப்புறா. அவ போனை எடுக்கிறதே இல்லை. என்கிட்ட இருக்க அந்த போன் ஒரு நாள் கூட அந்த போனை அவ தேடின மாதிரியும் தெரியல, என்கிட்ட கேட்ட மாதிரியும் இல்லடா. கேட்டா போனை மறந்துட்டு போயிட்டா மறந்துட்டு போயிட்டா லாவண்யா போன்ல இருந்து மெசேஜ். அந்த போன் என்கிட்ட தான் இருக்கு, அது கூட அவளுக்கு தெரியாது. எங்க சாப்பிடுறா என்ன சாப்பிட்டா ஒன்னும் தெரியல. எனக்கு ஒன்றும் புரியல. அவ சாப்பிடுறாளா சாப்பிடலையா, தூங்குறாளா தூங்கலையா, எனக்கு ஒண்ணுமே புரியல அவகிட்ட. அவ அவளா இல்ல, அது மட்டும் தான் என்னால சொல்ல முடியும். ஒரு விஷயம் சொல்றேன்டா, இந்த எட்டு வருஷம் கூட அவ்வளவு மோசமா இல்லடா. ஏன் அந்த ஆக்சிடென்ட் அப்ப கூட அவ இருந்தா, ஆனா இவ்வளவு மோசமா அட்லீஸ்ட் எங்க கிட்ட பேசிட்டு எங்க கிட்ட ஏதோ ஷேர் பண்ணிட்டு அப்படியாவது இருந்தா. ஆனா இவ்வளவு மோசமா இல்லடா. இன்னும் சொல்ல கேட்டா என்ன சொல்றது, வந்த பத்து நாளுக்கு இருந்த சந்தோஷத்துக்கு இதோட இவ லைஃப் வாழ்ந்து இனிமே சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன்டா. ஆனா இவ்வளவு மோசமா இவ்வளவு கீழே இறங்கும் நான் யோசிக்கவே இல்லடா. ஆனா இப்ப நான் யோசிக்கிறேன்டா, என்ன தப்பா நினைக்காதீங்க நீங்க ரெண்டு பேரும். என் பொண்ணு நாங்க அனுப்பி வச்சது தப்போன்னு யோசிக்கிறேன். ஒருவேளை என் பொண்ணு அனுப்பி வைக்காம இருந்தா அவ அவளா இப்போ இருக்கிற மாதிரி பழைய மாதிரியே இருந்திருந்தா கூட பரவாயில்லையோ அப்படின்னு தோணுது. அவளை அனுப்பிச்சு வச்சுதான் தப்புன்னு நான் யோசிக்கிறேன்.
ஆண்டி, அவளை இங்கே வர வைக்க முடியுமா ஆண்டி? ப்ளீஸ் எப்படியாவது அவளை வர வைப்பீங்களா ஆண்டி?
நான் லாவண்யாக்கு மெசேஜ் பண்றேன். அவ இன்னைக்கு இப்படி கண்டிப்பா வருவா. நான் எப்படியாவது அவளை வர வைக்கிறேன். நீ கவலைப்படாதடா, வருத்தப்படாத, எதுவுமே யோசிக்காத. அவ வருவா, வர வைக்கிறேன். ஆனா உடனே வர வைக்க முடியாது. ஆனா இன்னைக்கு அவ வருவா, சரியா?
Thanks aunty.
சரிடா, ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்புங்க. முதல்ல இங்க வந்த மாதிரி தயவு செஞ்சு காட்டிக்காதீங்க. அங்க வந்த மாதிரியே போங்க. சூட்கேஸ் எடுத்துட்டு போறீங்க, உள்ள வச்சிடவா?
இல்லை ஆண்டி, சூட்கேஸ் இங்கே இருக்கட்டும். சூட்கேஸ் நாங்கள் எடுத்துகிட்டு போகல. எல்லா பொருளும் கொரியரில் வரப்போகுது இல்லை, அது கூட தான் எல்லாமே வரதான் சொல்லிக்கிறோம். நான் கைவிசுக்கு வந்த மாதிரி சொல்லிக்கிறோம்.
சரிடா, இங்க வந்த மாதிரி காட்டிக்காதீங்க, என்கிட்ட பேசின மாதிரி காட்டிக்காதீங்க, புரியுதா?
புரியுதுமா.
ஏதாவது எடுத்துட்டு வரேன். சாப்பிட்றீங்களா இல்லை குடிக்கிறீங்களா? என்னடா வேணும்?
ஆமா, இங்கே சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி தான் நிலமை இருக்கு பாரு. வேணாம்மா, கேட்டதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இது வேறையா? வேண்டாம்மா, நாங்கள் அங்கே போகிறோம்மா. நீ கிளம்பி அங்கே வரியா?
நான் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக வீடை பூட்டிட்டு வரேன். நீங்க கிளம்புங்கண்ணே. பார்த்து துணிடா.
அவ வரும்போதே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டா ஆண்டி. அதை ரூமில் வச்சுட்டுன்னு சொன்னா அது இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் அதை ஷேர் பண்ணி போட்டுக்கிறோம்.
ஆ சரிடா, சரி பார்த்து போங்கண்ணே.
சரிம்மா.
எனக்கு தெரியும் ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும் எனக்கு தெரியும். எப்போ அவளுக்கு மெசேஜ் பண்ணி அப்பவே தெரியும் அவளுக்கு பிரச்சனை, அதனால தான் எனக்கு மெசேஜ் வரலன்னு தெரியும். ஃபோன் எடுத்துட்டு போனா மெசேஜ் பண்ண வேண்டி வருமோ பேச வேண்டி வருமோன்றதுக்காக ஃபோன் அவாய்ட் பண்ணிருக்கான். எனக்கு தெரியுதுடா, தெரியுது.
நீ வேற டென்ஷன் ஆகாதே, கத்துறடி டென்ஷன் அப்புறம் உடம்புக்கு ஏதாவது வந்துட்டு போகுதுடா. கம்முனு இருடா. இங்கே நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, இதுல தேவையில்லாம நீ வேற அமைதியா இரு.
அந்த பைத்தியக்காரக்கிட்ட எவ்வளவு கெஞ்சினா தெரியுமா? ஒன்னா போலாடி தங்கம், வேணாடி செல்லம், என் கூடவே போலாடி, வெயிட் பண்ணி நான் சீக்கிரமா முடிக்கிறேன்டி, என் செல்லம் இல்லை என் வயிறு இல்லை, இப்படிலாம் கெஞ்சினா தெரியுமா? எல்லாம் அப்படி தான் போயே தீர்வேன் அவ்வளோ ஆட்டம் எவ்வளோ கெஞ்சிருப்பேன். சொல் பேச்ச கேட்டா தானே. என் முட்டாள்தனம் தான். அவ என்ன கெஞ்சிருந்தாலும் விட்டே கூடாது. பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்திட்டாடா.
ஏய், நானே அப்பாவை பத்தி அவன் பயப்படுறான்ற குழப்பத்துல இருக்கேன், நீ வேற தேவையில்லாத பேசிட்டு இருக்க.
உங்க அப்பா வச்சு பேசிருப்பாங்க, அதான் அப்படி இருக்கா. இது கூட உனக்கு புரியல கும்பிட்ட.
என்னடா சொல்ற, எனக்கு புரியல.
உன்னை வச்சு பேசியிருக்காங்க, அப்ப உங்க அப்பா வச்சு பேசிருக்க மாட்டாங்களா? இந்த சிம்பிள் லாஜிக் உனக்கு புரியலையா? உங்க அப்பா வச்சு பேசியிருக்காங்க, அதான் விஷயம். பேசியிருக்காங்க, பேசியிருக்கிறதுனால மட்டும்தான் இப்படி இருக்கா, வேற எந்த காரணமும் இல்லை. புரியுதா? ஆன்ட்டி பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவளை பேசி இந்த அளவுக்கு மாத்திருக்காங்க, அவ்வளவுதான். ஏதோ பயப்படுத்திருக்காங்க.
எங்க அம்மா எதுக்குடா பயப்படுறாங்க, என்ன பயப்படுறாங்க?
அம்மாக்கு அவளுக்கு ஏதாவது தப்பா நடந்திருக்குமோன்ற பயம். ஏன்னா அவ ரெண்டு நாள் எங்க என்ன ஏது தெரியல, அதனால அவளுக்கு ஏதாவது தப்பா நடந்திருக்குமோ அப்படின்ற பயம். ஆனா எனக்கு அந்த பயமும் இல்லை, அந்த பதட்டமும் இல்லை. அப்படி அவளுக்கு நிஜமாவே அந்த மாதிரி ஏதாவது தப்பா நடந்திருந்தால் அவ ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி பேசினால் நானா இருந்திருப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் அவ மேல இருக்கு. அதனால அவளுக்கு அப்படி எதுவும் நடக்கல. அவங்க பேசி ஏதோ அவளை பேசி பேசி பயன்படுத்திருக்காங்க, அதனால மட்டும்தான் அவ இப்படி பயப்படுறா, வேற ஒன்றும் இல்லை. பேசுறதுனாலதான் உங்க அப்பா பயப்படுறா. உங்க அப்பா வச்சு பேசியிருப்பாங்க, அதனாலதான் உங்க அப்பா பயப்படுறா.
சரிடா, என்ன வச்சுதான் பேசுனாங்க, சரி ஏதோ ஒரு நியாயம். எங்க அப்பா வச்சு வயசு வித்தியாசம் இல்லையாடா, அறிவு இல்லையாடா அதுங்களுக்கு? எனக்கு புரியல. அப்பா பொண்ணா இத்தனை வருஷமா பழகுறாங்க, அப்பா பொண்ணுக்கான உறவு கூடவாடா அவங்களுக்கு இது தெரியாது? அதுக்கெல்லாம் மனுஷ ஜென்மமாடா, எனக்கு புரியல.
அந்த ஜென்மத்துக்கு தான் என்ன இருக்கு என்ன இல்லைன்னு புரியலையே. அறிவு இருக்கிறவங்க பண்ற மாதிரியா பண்ணிருக்காங்க. அவங்கள அவங்களுக்கு இருக்குடா, ஒருத்தருக்கும் கொடுக்குற குடுல என்ன கெட்டி ஆகுறாங்கன்னு மட்டும் பாரு. ரொம்ப பண்ணிட்டாங்கடா, ரொம்ப பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இருக்கு அறிவு இருக்கா இல்லையா அதுங்கள? ஏய் லாவண்யா கிட்ட பேசி அவங்க அவளுக்கு என்ன நடந்துச்சுன்றது லாவண்யாக்கு எப்படியாவது கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும். லாவண்யா கிட்ட பேசிட்டு அதுக்கு அடுத்த கட்ட முடிவு எடுக்க முடியும்டா. லாவண்யா கிட்ட உடனே பேசி ஆகணும் சொல்லிட்டேன். இதை தள்ளி போடவே கூடாதுடா, தள்ளி போடவே கூடாது. உங்க அப்பாவே கிட்ட வரக்கூடாதுன்னு சொன்னா அதே கதி தான் நமக்கும். நம்மளே அவன் மதிக்க மாட்டான், நம்மள பார்க்க மாட்டான், நம்மள பேச மாட்டா. அப்பாவுக்கு இதே கதி தான் நமக்கு, அதை விட மோசமான கதி தான். லாவண்யா கிட்ட பேசி ஆகணும்.
சரிடா, லாவண்யா கிட்ட பேசலாம்னு உடனே பேச முடியாது, ரெண்டு நாள் போகட்டும் பேசலாம். ஆனா பேசலாம், பயப்படாத, பதட்டப்படாத, கோவப்படாத.
டேய் தாத்தா உடனே ஃபோன் பண்ணோம், தாத்தா இங்க வந்தே ஆகணும். அவ வரதுக்குள்ள தாத்தா இங்க இருக்கணும்.
அது எப்படிடா முடியும்?
எப்போ ஃபோன் பண்ணாலும் அவ உடனே வரமாட்டா, அவ நைட்டு தான் வருவா. ஆனா தாத்தாக்கு இப்போ ஃபோன் பண்ணா கூட ரெண்டரை ஹவர் மேக்ஸிமம் மூணு ஹவர் தாத்தா இங்க வந்துருவாரு. தாத்தா இங்க வந்தே ஆகணும். தாத்தா இங்க வந்தாதான் அவ இங்க இருப்பா. அவ இங்க இருந்தா நம்ம லாவண்யா கிட்ட பேச முடியும். புரியுதா? அவ இங்க இல்லாம லாவண்யா கிட்ட பேச முடியாது. புரியுதா? அதான் தாத்தா வந்தே ஆகணும். அதே மாதிரி நீ இந்த வீட்டை மறந்துரு, நீ என் கூட என் கூட என் ரூம்லயே இரு. ஏன்னா இதுக்கப்புறம் அவ இந்த வீட்டுக்கு வரமாட்டா, அவங்க வர விட மாட்டாங்க. நம்ம வந்துட்டோம்ல, இங்க வந்தா அவ இங்க பேச சான்ஸ் கிடைக்கும்னு அவளை இங்க விட மாட்டாங்க. அதனால நீ என் கூட அங்கே இரு. இந்த வீட்டை கொஞ்ச நாளைக்கு மறந்துடலாம்.
சரிடா, புரிஞ்சுது. நாம பாத்துக்கலாம். சரி வா, நம்ம கிளம்பலாம். கிளம்புறோம், நீங்க வீட்டை பூட்டிட்டு வாங்க.
என்னதாம்மா ஆச்சு குழந்தைக்கு? ஒரு மெசேஜ் இல்லை, கால் இல்லை, வரமாட்றா. என்னதான் கதை? என்னதான் பிரச்சனை அவளுக்கு? என்னதான் ஆச்சு அவளுக்கு? ஃபோன் பண்ணால் not reachable வருது. ஃபோன் ரிப்பேரா என்னன்னு தெரியல. ஃபோன் கேட்டால் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்றாரு. என்ன கதைனே தெரியல. என்ன ஆச்சோ, ஏன் இப்படி இருக்கான்னு புரியல. அன்னைக்கு இங்க இருந்து அப்படி மூஞ்சி உம்முன்னு போனான், அவ்வளோதான். அத்தோட அவள் என்ன ஆனாலே தெரில.
இதேதான் நான் உங்களுக்கு அவ டாக்டர் படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். என் பேச்ச நீங்க கேட்டாதானே? எனக்கு புரியலண்ணா. அவ நடத்தையும் சரியில்லை, அவ நடந்துக்கிற விதமும் சரியில்லை. திமுறா திரியிறா, ஆணவமா இருக்கா, சொல் பேச்சே கேட்கறது இல்ல, அவ இஷ்டத்துக்கு தான் திரியிறா. நீங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல. பொம்பளை புள்ள, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். தருதலையா போயிட்டு உருப்படாம போயிடுச்சுன்னா நாளைக்கு நமக்கு தானே அசிங்கம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மாப்பிள்ள சொல்ற மாதிரி தயவு செஞ்சு உன்கிட்ட தப்பா பேசிட்டாமா என்னை மன்னிச்சிடு. உன்கிட்ட பேசின பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு. யார் பேச்சு கேட்கிறியோ, உன் மனசுக்குள்ள என்ன ஓடுதோ எங்களுக்கு தெரியாது. அவளை எப்ப பாரு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க. ஊருக்கே பிடிச்ச பொண்ணு உனக்கே வர வர பிடிக்க மாட்டேங்குதுன்னு எங்களுக்கு தெரியலம்மா. தயவு செஞ்சு நீ உள்ள போயிட்டு இதுக்கு மேல பேசிடாத.
நான் ஏதாவது சொல்லிட்டா உடனே இப்படி சொல்லிடுங்களா? நான் என்ன பண்ணிட்டேன்? அவரும் சரியா கேட்க மாட்டாரு, நீங்களும் கேட்க மாட்டீங்க. எப்படின்னா போங்க, அது நாசமா போய் உருப்படாம போய் நிக்க போகுது. அப்பதான் உங்களுக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம் சரின்னு.
எங்க மம்மி யார் திட்டிட்டு இருக்காங்க? யார் மேல இவ்வளவு கோவமா இருக்காங்க? என்ன மம்மி பிரச்சனை?
என்னடா இது சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? என்ன அதிசயம்? எவ்வளவு நேரம் இருப்பீங்க? எப்ப கிளம்புறீங்க?
என்ன மம்மி வந்தோடனே எங்களை திட்டி விடுறதுல குறியா இருக்கீங்க? எங்களுக்கு புரியல.
நீங்க அப்படிதானடா சுத்த ஊத்தி தானடா காலைல வருவீங்க. ஒண்ணு மீட்டிங் முடிச்சுட்டு வந்தோம் மம்மி, ஃபிளைட் டைம் ஆயிடுச்சுன்னு. இல்ல ஐயோ மீட்டிங் போன மம்மி, மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே ஃபிளைட் பிடிக்கணும் மம்மின்னு சொல்வீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த வீட்டுல உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லு. இல்ல ஒரு காஃபியோ தண்ணியோ சாப்பாடோ ஏதோ ஒரு உருப்படியா இந்த வீட்டுல சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லு. எட்டு வருஷத்துல எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி வருவீங்க, கடற்கரை நிப்பீங்க, அஞ்சு நிமிஷம் பேசுவீங்க, ஓடிடுவீங்க. இதானடா பண்றீங்க? அப்ப உங்களை அப்படிதானடா கேட்க முடியும், வேற எப்படி கேட்கறது?
இனிமேல் எங்க மம்மி சாப்பாடு தான் டெய்லியும். எங்க மம்மி சாப்பாடு தான் மம்மி. விதவிதமா சமைச்சு போடுங்க, நாங்க சாப்பிட ரெடியா இருக்கோம்.
என்னடா சொல்றீங்க, நிஜமாவா?
ஆமா மம்மி, ஆமா. எங்க வேலை மாறிடுச்சு. இனிமேல் எங்க வேலை சென்னையில தான். அதனால எங்க மம்மி கூட தான் இனிமேல் இருக்க போறோம்.
நம்புற மாதிரியே இல்லையடா.
நிஜமாப்பா சொல்றீங்க? அப்படியா? ஆமாப்பா ஆமா, சென்னைக்கு மாத்திட்டோம். இனிமேல் சென்னையில தான்ப்பா வேலை. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை விட்டு பிரிஞ்சு இருந்தது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? இப்போ நீ கூடவே இருக்க போறேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கைக்குள்ளேயே இருந்தவனுங்க திடீர்னு கிளம்பி போயிட்டீங்களா, ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பரவாயில்லடா, நிஜமாவே சந்தோஷமா இருக்குடா. ஆமாப்பா, இனிமேல் இங்கதான்ப்பா வேலை. இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போற வேலை இல்லை. இங்க நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கு. எல்லா வேலையும் முடிக்கணும்ப்பா. என்னடா சொல்ற, புரியல. இல்லப்பா, கொஞ்ச நாள் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்ல, அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அது களைய வேண்டியது அதெல்லாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் சரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்லப்பா, அதை சொன்னேன். அப்படியாடா, அப்ப சரி, ரொம்ப சந்தோஷம்டா.
எட்டு வருஷமா போனீங்க, அஞ்சு வருஷம் போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. வாங்கடா வாங்கடான்னா தோப்பா இன்னும் கொஞ்ச நாள்பா இன்னும் கொஞ்ச நாள்பான்னு ஓட்டிட்டீங்க. கைக்குள்ளேயே இருந்தவனுங்க காணாம போன மாதிரியே இருந்துச்சுடா. திடீர்னு ஒரு நாள் வேலைக்கு ஃபாரின்னு சொன்னீங்க, அந்த நிமிஷம் சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நீங்க போனதுக்கு அப்புறமா தான்டா அந்த வழி தெரிஞ்சது. தோ வந்துடுவீங்க தோ வந்துடுவீங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. கடைசியில் அப்படி அப்படியே எட்டு வருஷம் ஆக்கிட்டீங்களடா. இப்போவாது உங்களுக்கு மனசு வந்துச்சு இங்கேயே இருக்கணும்னு. அது வரைக்கும் சந்தோஷம்டா. ஒரு ஃபோனு ஒரு லேப்டாப்பு இதுக்குள்ளேயே உங்களை பார்த்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் நேரில் பார்ப்பேன், அதுவும் ரெண்டு செகண்டு. அதுவும் சில நாள் நாங்கள் வீட்டில் இல்லாத போது தான் வருவீங்க. அதனால உங்களை நேரில் இப்படி நின்று நிதானமாக பார்த்தே ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்குடா. சந்தோஷமா இருக்குடா. அட்லீஸ்ட் இப்போவாது எங்கள் கூட இருக்கணும்னு தோணுச்சு. படாதீங்கப்பா, இனிமேல் உங்க கூட தான் இருப்பேன், உங்க கூடவே தான் இருப்பேன். ஆமாண்டா, என் புள்ள கூட வெளியே போய் எல்லாம் எவ்வளோ நாள் ஆகுது.
படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. இனிமேல் உங்க கூட தான் உங்க கூட தான் தெரியுது நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால ஜாலியா நம்ம சுத்தலாமாமா, கவலையே படாதீங்க.
அண்ணா நீ வேற இவங்களை நம்பாத, இவங்க போய் சொல்றாங்க. ஒரு பெட்டி இல்ல ஒரு படுக்கை இல்ல, சும்மா கை வீசிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஏதோ மீட்டிங் தான் வந்திருக்காங்க.
ஏன் மம்மி எங்களை நம்ப மாட்டேன்? நிஜமா தான் மம்மி, நாங்க நிஜமா தான் வந்துட்டோம். பெட்டி எடுத்துட்டு வர வேணாம்னு தான் எடுத்துட்டு வரல. ஏன்னா அங்க மொத்தமா வெக்கேட் பண்ணதுனால எல்லா பொருளும் எடுக்கணும்ல, எல்லாத்தையும் கொரியர்ல போட்டோம். சரி இந்த ரெண்டு பெட்டி தூக்கி வந்து என்ன பண்ண போறோம், அதுவும் கொரியர்லேயே வந்துட்டோம்னு சொல்லிட்டு அதையும் போட்டாச்சு மம்மி. அதனால மொத்தமா கொரியர் போட்டதுனால ரெண்டு நாள் ஆகும் மம்மி வரத்துக்கு. நாளைக்கு இல்லை நாளைக்கு வரும் மம்மி. அப்ப தெரிஞ்சுப்பல நாங்க இங்கதான் மம்மி இருக்கோம். நீ டென்ஷன் ஆகாத மம்மி, புரியுதா? நம்பு.
பசங்க என்கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க, நான் நம்புறேம்மா.
ஆ உண்மைனா ரொம்ப சந்தோஷம்டா. நீங்க எப்ப வருவீங்கன்னு தான் நானும் காத்துட்டு இருந்தேன். நீங்க வந்தீங்கல்ல, நிஜமாவே ரொம்ப சந்தோஷம்டா. நீங்க வந்தாலும் அது உருப்படுதான்னு பாக்குறேன். என்ன பண்றதுன்னே தெரியல. அது அது இஷ்டத்துக்கு ஆடுது, அது திமிருக்கு ஆடுது, அது ஆணவத்திலேயே ஆடுதுடா. அதை ஒண்ணும் பண்ண முடியல. அது ரொம்ப வெறுப்பேத்துதுடா. அது ஆணவம் இருக்கே எப்பா. அதை ஒண்ணு வேலையை விட்டு நிறுத்திடணும், இல்ல அதை கால் கட்டு போட்டு எங்கன்னா தெத்தி விடணும்டா. அதை வீட்டுல வச்சிருந்தா அதை இப்படியே விட்டுருந்தா அது திருந்தவே திருந்தாது, திருந்தவே திருந்தாது.
ஆரம்பிச்சிட்டியாம்மா? என் குழந்தை பாவம், கொஞ்சமாவது அதை கரிச்சு கொட்டுறதை நிறுத்த. நீங்க வந்து உட்காருங்கடா. உங்க அத்தை அப்படிதான், அந்த குழந்தைய கண்ணில் காண விடாது. உங்க அத்தைக்கு என்ன ஆச்சோ, யார் பேச்சு கேட்குதோ நிஜமாவே தெரியல. இப்ப இப்ப வர வர சில பேர் மாதிரி இதுவும் பேசிட்டு இருக்கு. என்ன சொல்றது, விட்றா. இல்லப்பா, ஃப்ளைட் ட்ராவலே ரொம்ப நேரம் இல்லை, உட்காந்துட்டே வந்தது டயர்டா இருக்குப்பா. இப்படி நிக்கிறது தான் நல்லா இருக்கு, இப்படியே நிக்கிறோம்.
சரிடா, ஏதாவது குடிக்கிறீங்களா?
வேண்டாம் மம்மி, ஃப்ளைட்ல நிறைய சாப்பிட்டோம், அது வயிறு ஃபுல்லா இருக்கு. அதனால எதுவுமே வேண்டாம், நீங்க அப்படியே சும்மா இருங்க மம்மி, போதும்.